கருவை சுமக்கும் பாகத்தை எட்டி உடைச்சதால உன் கால் துண்டாக கடவுதுங்கிற ஒரு சாபத்தை கொடுக்குறாங்க. அப்ப இதெல்லாம் பார்த்து கொண்டிருந்த சூரிய பகவான் சனீஸ்வரருக்கு தன்னுடைய தபத்தினால அந்த காலை மீண்டும் ஒட்ட வச்சு கொடுக்கிறார். ஏன் சனீஸ்வர பகவானுக்கும் இது போன்ற சாபம்னா, மனிதர்களுடைய கர்மாவை அளப்பதற்கு காலம்ங்கிறது தேவைப்படும். ஆகையினால ரொம்பவும் நேரம் எடுத்து தான் அந்த விஷயத்தை செய்யறதுனால அவரும் தாமதமாக வரக்கூடிய காரணத்தினால அவருக்கு ஒரு கால் பிம்பமானவும், ஆத்மாவை சொல்லக்கூடிய யமனும் பிம்பமாக இருக்குவதாக கதாசிரவணத்தை உண்டு. ஆனால் அது உண்மை கிடையாது. ஏன்னா எல்லா விதமான ஔஷதங்களுக்கும் அதிபதியாக்கக்கூடிய அஸ்வினி தேவர்கள் தான் இவர்களுடைய சகோதரன். அப்ப தமையனுடைய அங்கஹீனத்தை அவங்க கண்டிப்பா சரி பண்ணியிருப்பாங்க. இவர்கள் இருவருமே மெதுவாக வருவார்கள் என்ற பயம் இல்லாம நம்மளுடைய இருக்கும் காரணத்தினாலதான், அதாவது ஒருவருக்கு பயம் இல்லாம இருக்க, ஒருவர் மீது பயம் கொண்டு இருக்க, யமன் தாமதமாக வருவார்னு தெரிஞ்சாதான் நீங்க வாழ்க்கைய சந்தோஷமா வாழ முடியும். நீங்க வாழும் காலத்துல சந்தோஷமாக இருக்கணுமே ஒழிய தவறு செய்யக்கூடாதுங்கிற ஒரு காரணத்தினாலதான் சனீஸ்வரர் தாமதமாக தன்னுடைய கர்மாவை கணி அதாவது கணித்து கொண்டே பலன்களை கொடுக்கிறாங்கிறதுக்காக தான் சனீஸ்வரர் மெதுவாக வருவார் என்றும் இது போன்ற விஷயங்களை புராணங்களைய ரொம்பவும் அழகாக வைத்து கூறுகின்றன. இவ்வாறாக இந்த சூரிய பகவானுடைய மனைவி மக்கள் போன்ற விஷயத்தை சாம்பவனுக்கு நாரத மகரிஷி கூறிக்கொண்டே வருகிறார். அப்ப சாம்பவன் ஒரு இடத்துல கேள்வி கேட்கிறார், எப்படி விஸ்வகர்மா சூரியனுடைய அந்த வெப்பத்தை குறைத்தார் என்று கூறி எட்டாவது பாகம் இந்த இடத்துல இருந்து ஆரம்பமாகிறது. ஆக ஒரு விளக்கம் மீதம் உண்டு. என்னன்னா, மனுனா என்ன, மனுனா யாரு? இப்ப எப்படி நம்ம ஒரு கால நிர்ணயம் வைத்திருக்கிறோம், ஏழு ஒரு நாளுக்கு இருபத்தி நாலு மணி நேரம். இந்த இருபத்தி நாலு மணி நேரம் ஏழு, அந்த இருபத்தி நாலு மணி நேரம் சேர்ந்தது ஏழு ஒரு நாள். இப்போ ஏழு நாள் வந்தால் ஒரு வாரம். அப்போ முப்பது நாட்கள் இது போல சேர்ந்தால் ஒரு மாதம், பனிரெண்டு மாதங்கள் சேர்ந்தால் ஒரு வருடம். இப்படிலாம் நம்ம கணக்கு வச்சுருக்கோமோ அதே மாதிரி பிரம்மாவுக்கு